வில்லியனூர் பாரதிய ஜனதா பிரமுகர் கொலை வழக்கு கைதிகளிடம் NIA அதிகாரிகள் விசாரணை. செல்போனில் உரையாடிய மேலும் 2 பேர் கைது. வெடிகுண்டு வீசி பாரதிய ஜனதா பிரமுகர் கொலை செய்யப்பட்ட வழக்கு கைதிகளிடம் NIA அதிகாரிகள் விசாரித்தனர். மேலும் அவர்களுடன் தொடர்பில் இருந்த 2 பேரை கைது செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டையைச் சேர்ந்த பாரதிய ஜனதா பிரமுகர் செந்தில்குமரன். இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு வெடிகுண்டு வீசி படுகொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து திருக்காஞ்சியைச் சேர்ந்த ரவுடி நித்யானந்தம், சிவசங்கர் உட்பட 10 பேர் கைது செய்யப்பட்டு காலப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். செந்தில்குமரன் கொலைக்கு சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகள் பயன்படுத்தப்பட்டதால் தேசிய புலனாய்வு அமைப்பினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கிடையே இந்த வழக்கில் காலப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட ரவுடி நித்யானந்தம் மட்டும் ஏனாம் சிறைக்கு மாற்றப்பட்டார். இந்த நிலையில் செந்தில்குமரன் கொலை வழக்கில் தொடர்புடையவர்களை தப்பிக்க வைக்க சிலர் முயற்சிப்பதாக NIAவுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் NIA அதிகாரிகள் செந்தில்குமரன் கொலை வழக்கில் காலாப்பட்டு மத்திய சிறை மற்றும் ஏனாம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தவர்களிடம் விசாரணை நடத்தினார்கள். இதற்கிடையே சிறையில் அடைக்கப்பட்டுள்ளவர்களுடன் செல்போனில் அடிக்கடி தொடர்பு கொண்ட வில்லியனூரை சேர்ந்த ஹேமந்த் என்ற கார்த்திக், கொம்பாக்கம் உதயா ஆகியோரை NIA அதிகாரிகள் கைது செய்து புதுச்சேரி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சென்னைக்கு அழைத்து சென்றனர். மேலும் ஏனாம் சிறைக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்கவும் NIA அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படி ஏனாம் சிறைக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது.